Hi friends, two thousand twenty four round table இன்டர்வியூல director Ranjith அவர்கள் கோட் சக்சஸ் பத்தி ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருந்தாரு. அதாவது விமர்சனங்கள் ஒரு படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் வெற்றியை பாதிக்குமா அப்படின்ற மாதிரி டாபிக்ல பேசும்போது கோட் படத்துக்கு நெகட்டிவ் விமர்சனங்கள் நிறைய வந்துச்சு. பட் ஆனா ஆடியன்ஸ் தியேட்டருக்கு போறதை நிறுத்தவே இல்லை, பயங்கரமா கொண்டாடினாங்க. இந்த வருஷம் தமிழ்நாட்டுல அதிகபட்சமா வசூல் பண்ணி நம்பர் ஒன் படமாவும் எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அதனால விமர்சனங்கள் எல்லா படங்களையும் பாதிக்கிறது இல்லை. பட் சில படங்களை விமர்சனம் பார்த்துட்டு போலான்னு சொல்லிட்டு தான் ஆடியன்ஸ் முடிவு பண்றாங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. ஆனா இந்த மாதிரி நடந்ததுக்கு ஒரே ஒரு காரணம் thalapathy. ஏன்னா ஜஸ்ட் இது கோட்டுக்கு மட்டும் நடக்கல, பீஸ்ட் எல்லாம் விமர்சன ரீதியா அடிச்சு துவைக்கப்பட்ட படம். பட் அந்த படமே பாக்ஸ் ஆபீஸ்ல மிகப்பெரிய வசூல், ஸ்டாப்பே பண்ண முடியல. ஸோ எவ்வளவு மோசமா விமர்சனங்கள் வந்தாலும் தளபதியோட படம் முந்நூறு கோடி கலெக்ட் பண்ணோம். கோட் படத்துல அங்கங்க நிறைய என்டர்டைன்மெண்ட் வேல்யூ இருந்ததால அது பாக்ஸ் ஆபீஸ்ல நானூறு கோடியை தாண்டியே பர்ஃபார்ம் பண்ணுச்சு. அண்ட் இதே மாதிரி அமரன் டைரக்டர் அவர்கள் பேசும்போது இந்த வருஷம் கோட் படத்தோட ரிலீஸ் டேட்டை பேஸ் பண்ணி தான் மற்ற எல்லா படங்களுமே ரிலீஸ் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணோம். ஏன்னா அதுதான் பெரிய படம்ன்றப்போ அது கூட எந்த படத்தையும் ரிலீஸ் பண்ண முடியாது. ஸோ கோட் படத்தை சுற்றி தான் எங்கள் எல்லா படங்களோட ரிலீஸ் டேட்டும் அமைஞ்சுது. அண்ட் கோட் படமும் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருந்ததும் பயங்கரமா இருந்துச்சு கேட்க. அண்ட் மாஸ் ஹீரோ படங்களை ப்ரொடியூஸ் பண்ற தயாரிப்பாளர்கள் ரிலீஸ் டேட்டை முன்னாடியே அனௌன்ஸ் பண்றது ஒரு கடமை அப்படின்ற மாதிரி ஏஜே சர்ச்சனா முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ரவுண்ட் டேபிள் இன்டர்வியூ பார்க்கும்போதே அது ஏன்றது அழகா தெரியுது. அண்ட் இப்போ பொங்கலுக்கு விடாமுயற்சி ரிலீஸ் ஆகுமா ஆகாதான்னு சொல்லிட்டு இன்னமும் ஒரு மிகப்பெரிய குழப்பம் போயிட்டு இருக்கு. ஏன்னா விடாமுயற்சி வரலன்னா வீரதீரன் சூரன் வர்ற மாதிரி இருக்காங்க. அண்ட் வணங்கான் படக்குழுவுமே எந்த டேட்ல ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக விடாமுயற்சி ரிலீஸ் டேட்டுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு பெரிய படம் இந்த மாதிரி ரிலீஸ் டேட்ல சொதப்புனா இந்த மாதிரி மற்ற படங்களுக்குலாம் அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் thalapathy அறுபத்தொன்பதுக்கும் ரிலீஸ் மந்த் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. ஸோ அதுவுமே வழக்கமான thalapathy படங்கள் போல பக்கா பிளான்ல போயிட்டு இருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சும் தளபதிக்கான ஒரு வருஷமா இருக்க போதான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.